காலையில் நானும் என் குழந்தைய கூட்டின்னு வந்தேன் சார். நல்லா தான் கூட்டின்னு போனாங்க. நார்மல் டெலிவரி ஆகிடும்னு சொன்னாங்க. வந்து கூட்டின்னு போய் உள்ள லேபர் வார்டில் வச்சுட்டு வெளியவே நாங்கள் நின்றுந்தோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் குழந்த பிறந்துடுச்சு, நார்மல் டெலிவரி ஆகிடுச்சு, அரை மணி நேரத்தில் கொண்டாந்து பெட்டில் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பொண்ணை குழந்தை எங்ககிட்ட காமிச்சிட்டு மேலே கொண்டு போய் அதுக்கு ஏதோ செய்யணும், மருந்தெல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்து குழந்த டாக்டர் பார்த்துட்டாங்கன்னா எடுத்துன்னு வந்து கொடுப்போம் அரை மணி நேரத்துலன்னு சொன்னாங்க. ஆனால் குழந்த மேலே தான் இருக்குது. எங்கள் பொண்ணை வந்து அரை மணி நேரம்னாங்க, ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நாங்களாக போய் கேட்டால் வேளச்சேரியிலேருந்து ஆம்புலன்ஸ் வர வச்சு வேறு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அது என்ன ஆஸ்பத்திரி பேருப்பா சொன்னாங்க, பிரசாந்த் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. அங்கேருந்து ஒரு பெரிய டாக்டரும் கூட வந்தார். அவரும் உள்ளே போய் பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் இறங்கி கம்முன்னு அதை எடுத்துன்னு வந்ததெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. என்ன சார் என்ன சார்னு எங்கள் மரும பிள்ளை கேட்டார். கேட்டால் டாக்டர் அம்மா வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் இவங்க கிட்ட கேட்டால் நான் என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணேன் எல்லாமே பண்ணேன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் என் குழந்த எங்களை விட்டு போயிடுச்சு சார், எங்களை விட்டு போயிடுச்சு சார்.
என்ன டைம் சொல்லுமா? எத்தனை மணிக்கு? அஞ்சரை மணிக்கு சொன்னாங்களா?
அது
கடைசி வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணல,
ரெண்டு மணி.
இல்லை,
டெத்துன்னு இன்ஃபார்ம் பண்ணல.
குழந்தை ரெண்டு மணிக்கு பிறந்து அஞ்சரை மணிக்கு டெத்து சொல்லல அவங்க.
ஆமாம் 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 சொல்லலை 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 சார்.
யாரையும் பார்க்கவும் விடல, யாரையும் பார்க்க
பார்க்கவும் எங்களை விடலை.
நாங்களே
விடல.
உள்ளே பார்க்க
போயிட்டு கதவெல்லாம் அடிச்சு
குழந்தை பிறந்தாக்க யாரும் பார்க்க யாரும் பார்க்க விடல.
அடிச்சு இவர் மட்டும் போய் எட்டி பார்த்துட்டு வந்தார்.
போயிட்டு என்னன்னு சரி அப்புறம் என்னை கூப்பிட்டு பேசினாங்க.
ஆ சொல்கிறாங்க.
அந்த மாதிரி வந்து
ம்
டெலிவரி ஆன டைம் சொல்லுங்கள் கரெக்டாக.
குழந்தை
ஆ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் நாங்கள் வந்து அட்மிட் பண்ண பண்ணது. ஆனால் வந்து ரெண்டு அஞ்சுக்கு குழந்த பிறந்துடுச்சு. ஆ நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க, அரை மணி நேரத்தில் கொண்டு வந்து போட்டுருவோம்னு சொன்னாங்க. சரின்னு நாங்கள் நம்பி அங்கேயே வெளியவே நின்றுட்டுருக்கோம். ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆச்சு கொண்டாந்து போடல. அப்புறமா தான் இவர் கதவை தட்டி போய் பார்த்தாரு. அப்போ சொல்கிறாங்க லோ ஆகிட்டு போகுது அப்படி இப்படின்னு அப்போ சொல்கிறாங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிசேரியன் பண்ணோம்னாங்களா? இப்போ நார்மல் டெலிவரி.
சொல்லலை. முந்தா நாள் வந்து ஸ்கேன்லாம் பண்ணிட்டு போச்சு. அப்போ நல்லா இருக்கு, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு இந்த டாக்டர் சொல்லிட்டாங்க. சுதா மேம் அவங்க தான் பார்க்குறவங்க டாக்டரு. ஆனால் ஸ்கேன் பண்ண டாக்டர் சொன்னாங்களாம், முதல் ஒரு கொடி இருந்துச்சு, இப்போ ரெண்டு கொடி இருக்குது, அதனால் நார்மல் ஆகிறது கஷ்டம்தான், ஆனால் டாக்டர் சொல்லுவாங்க உனக்கு சிசரின் தான் ஆகும் அநேகமான அவங்க சொன்னாங்கன்னு அவள் வந்து வீட்டில் சொன்னா என்கிட்ட. முந்தா நாள் எங்கள் பொண்ணு வந்து சொல்லுச்சு. நான் நேற்றெல்லாம் அதுக்கு சொன்னேன், நீ சிசரின் பண்ணிக்கோமா, ஒரு பயமும் கிடையாதுன்னு நான் சொன்னேன். பண்ணிக்கலாமாம்மா பயம் இல்லாமலாம் கேட்டுச்சு. ஆனால் அவங்க எங்ககிட்ட கேட்டு கொடி இருக்குது இது மாதிரி பண்ணுவான்னு எதுவுமே எங்ககிட்ட சொல்லலை. இவரும் நின்றுந்தாரு, நான் எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை.
எதுவுமே கேட்கல. உள்ளே கூப்பிட்டு போயிட்டு உள்ளே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனோடனே பெயின் வந்துச்சு, பனி கூட உடஞ்சிருச்சு, நார்மல் ஆகிடும்ன்ற மாதிரி.
ஆமாம் ஆ வந்துச்சு ஆயிடும் அப்படின்னாங்க.
அந்த அளவு கூட நார்மலாக எதுவும் சொல்லவே இல்லை.
சொல்லலை.
பனி கூட உடஞ்சிருச்சு, கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துரும்னு சொன்னாங்க.
அந்த நர்ஸுங்க போகுது வருது ஆ சொன்னாங்க.
ரெண்டு அஞ்சுக்கு குழந்தை பிறந்துச்சு.
ஆ பிறந்தது.
ரெண்டு அஞ்சுக்கு குழந்தை பிறந்தோடனே ரொம்ப நேரம் ஆச்சு, பாப்பா வரல. அப்புறம் ரெண்டரை மணிக்கே குழந்தைய கூட்டின்னு வந்து காமிச்சாங்க. குழந்தைய கூட்டின்னு வந்து காமிச்சிட்டு நான் நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்காங்க, இன்னும் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கொஞ்சம் தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் ஜென்ரல் வார்டு மாற்றிடுறேன்னு சொன்னாங்க.
ஆ டயர்டாக
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு, மணி மூணாச்சு. மூணான உடனே இவங்க கொஞ்சம் பரபரப்பாக உள்ளே ஓடுறாங்க, ஓடிடுறாங்க நர்ஸெல்லாம். எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. பயமானோடனே அவங்கள கூப்பிட்டு கேட்குறேன், எதுவுமே சொல்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க. மூணு மூன்றரை மணி வரைக்கும் இதே சொல்லின்னு இருக்கிறாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்து போயிட்டு கதவெல்லாம் டம்மு டம்முன்னு தட்டினேன், ஓப்பன் பண்ணுங்க முதல்ல நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போனோடனே சிபிஆர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்டிஃபிஷியலாக ஆக்சிஜன் செலுத்தின்னு இருந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன், நான் ஏன் ஏன் ஆர்டிஃபிஷியலாக அப்படின்னா, இல்லை பல்ஸ்லாம் கொஞ்சம் டவுனாக இருக்குது, பிளட்டு நிறைய இதுவாகிடுச்சு, நரம்பு கட் ஆகிடுச்சு, பிளட் இதுவாகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
குடிப்பா, எனக்கு மயக்கம் வருது, என்ன குடி, என்ன குடி, என்ன குடி, எனக்கு மயக்கம் வர மாதிரி இது.
ஆ மைக் வருதான் ஏய்
ம்
அதுக்கப்புறம் மூன்றரை மணிக்கு நான் உள்ள கதவு தட்டி போனதுக்கப்புறம் தான் டாக்டர் வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது, நாங்கள் நாங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு, வேற என்ன ஆப்ஷன் வேணும்னு, இல்லை இது வந்து இங்கே ஃபெசிலிட்டி இல்லை, நம்ம வேறு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் ரெஃபர் பண்ணாங்க. சரி வர சொல்லுங்கள், ஷிஃப்ட் பண்ணுங்கள், உடனே ஷிஃப்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுவும் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆம்புலன்ஸே வந்தது. வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணிட்டு போயிட்டாங்க, முடியாது அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அப்போ கூட இவங்க வந்து திரும்பவுமே வந்து சிபிஆர் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. நாலரை மணி வரைக்கும் சிபிஆர் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே ரொம்ப கோவம் வந்துட்டு உள்ளே போய் எல்லாருமே உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே அப்போ கூட அவங்க உள்ளே போனோடனே பயந்துட்டு எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை, டெ டெத் ஆகிட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, எதுவுமே சொல்லலை.
சூடாயிடுச்சுன்னு சொல்லலை அவங்க.
அதுக்கப்புறம் தான் இப்போது அவங்க அதாவது ஹாஸ்பிட்டலில் ஒருத்தரும் இல்லை, நர்ஸு கிர்ஸு யாருமே இல்லை, எல்லாம் ஓடிட்டாங்க. டாக்டர் கேட்டதுக்கு ஏதோ முரண்பாடாக பதில் சொல்லிட்டு போய்க்கிறாங்க. ரிலேஷன்ஸில் ஆ சார் என்ன சொன்னாங்க, உங்களால் முடிஞ்சால் போய் கேஸ் கொடுத்துங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்றாங்க.
முடிஞ்ச வரைக்கும் கேஸ், உங்களால் முடிஞ்ச கேஸ் கொடுத்துங்கன்றாங்க. ஒழுங்கான பதிலே ரொம்ப ரூடாக சொல்கிறாங்க. ஒழுங்கா ஒழுங்கான பதில் இல்லை.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்ல டாக்டர் என்ன சொல்றாங்க?
ஏ அதான் எங்கள் சைட்லேருந்து எங்கள் ரிலேஷன் மச்சான் மச்சானுடைய அண்ணன் எல்லாம் வந்து பேசுனாங்க. பேசினா அவங்கக்கிட்ட வந்து முறையாக பதில் சொல்லலை. பதில் நீங்களாம் ஏன் வந்து பேசுகிறீங்க, நீங்களாம் ஏன் வந்து பேசுகிறீங்க, நீங்கள் போய் கேஸ் கொடுங்க, நான் போய் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்ற மாதிரி பேசுனாங்க.
பதிலுக்கு
எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு இனிஷியலாக நாற்பது ரூபா கட்ட சொன்னாங்க. நான் காலையில் முப்பது ரூபா கட்டிட்டேன், ஈவினிங் பத்து ரூபா கட்டுறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே அது மாதிரி ஆரம்பத்தில் டே ஒன்லேருந்து நாளைக்கு தான் டேட்டு.
ஆரம்பத்துல இருந்து ட்ரீட் பண்ணீங்களா பாத்துட்டீங்க?
நான் நாற்பது மாதத்துக்கு ஒரு நாள் தான் கம்மி,
நாற்பது வாரம்.
நாற்பது வாரம்
நாற்பது வாரத்துலேருந்து. சாரி
இந்த ஹாஸ்பிட்டல் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு யாரா ரெஃபர் பண்ணாங்க உங்களுக்கு?
இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தை இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தது,
அப்படி இல்லை
ஃபஸ்ட்டு குழந்தைக்கு இங்கே பார்த்தோம்.
அதனால் சரி அந்த ஒரு இதில் இங்கே பார்த்தோம்.
சார், அதை பத்தி கேட்டீங்களா? இப்போ முதல் குழந்தை இந்த மாதிரி இல்லை சார், இப்போ அதை பத்தி கேட்டதுக்கு தான் கான்ட்ராஸ்டா பதில் சொல்றாங்க.
அவங்க எதுவும் ரெஸ்ட் அவங்க நீங்கள் அவங்க இந்த க இதெல்லாம் இப்போ நிறைய இப்போ ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்துடுவா, அவங்க கொஞ்சம் க்ரௌட்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் இதுவாக பதில் சொல்லிவிட்டு போயிட்டாங்க.
அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, நார்மல் டெலிவரின்னு சொன்னதுக்கு அகைன்ஸ்டா வந்து இப்போ நாங்கள் அப்படிதான் இருக்கோம், அதை வந்து நாங்கள் எதுவும் நாங்கள் வந்து கன்க்ளூட் பண்ண முடியாது அப்படின்றாங்க. கன்க்ளூட் பண்ண முடியாதவங்க எப்படி டாக்டரா வந்து சொல்ல முடியும்?
அவள் உள்ளே போகும்போதே என்கிட்ட பாய் சொல்லிட்டு போகிறான். லேபர் வார்டு போகும்போது பாய் சொல்லிட்டு சிச்சினே பாய் சொல்லிட்டு போகிறான்.
ஆ போனோம். வந்து சொல்கிறாங்க, ரெண்டாயிரம் பேருக்கு ஆயிரம் பேருக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்கிறது உண்டுதான்றாங்க அவங்க சொல்கிறாங்க.
முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்கள் சி செக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு இருப்போம்.
நாங்கள் எல்லாம்
நார்மல் அவங்க ஓகேன்னு சொன்னதால தான் நாங்கள் ஓகேன்னு
இல்லை கூப்பிட்டாவது கே எதனா கே எதனா பேசணும், அது மாதிரி சிசேரியன் பண்ணலாமா இல்லை நார்மல் ட்ரிப் எதுவுமே கேட்கல.
அதை கூட கேட்கல.
அவங்களா முடிவு பண்ணிக்கின்னு அவங்களா.
அவங்க சைன் வாங்கினாங்களா ப்ரோ? சைன் லெட்டர் இல்லை, நார்மல் டெலிவரி சைன் வாங்கல
உங்க பேர் சொல்லுங்கக்கா.
என் பேருங்களா?
எதுக்குமே சைன்லாம் எதுவுமே வாங்கலை.
ப்ரோ. அது சைனும் வாங்கல ப்ரோ.
என் பேர் மோகனா.
நார்மல் டெலிவரிக்கு அவங்க சைனும் வாங்கல.
அவங்கக்கிட்ட இந்த டே ஒன்லேருந்து என்னென்ன பில்லு பில்லு பே பண்ணதுலேருந்து மாத்திரை மாத்திரை சீட்லேருந்து ஸ்கேன் பண்ணதுலேருந்து எல்லாமே இசிஜியில் எல்லாமே டே ஒன்லேருந்து அவங்க கூட தான் பண்ணிட்டு வேறு எங்கேயுமே வெளியில கூட பண்ணல.
எங்கள் பொண்ணு பேர் சரண்யா.
ஒரே ஒரு முறை மட்டும் எமர்ஜென்சியாக திடீர்னுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் முடியாமல் ஆயிடுச்சுன்னு கூட்டின்னு வந்தோம். கூட்டின்னு வந்தால் ஞாயிற்றுக்கிழமை ஸ்கேன் டாக்டர் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் எழுதி கொடுத்தாங்க.
பேர்?
என் பேர் மோகன்ராஜ்.